Hi friends, Pollachi ATSC தியேட்டருக்கு பக்கத்தால் வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Bharani Real Estate subscribe பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 5.25 சென்டில் அமைஞ்ச தார்ஸ் வீடுங்க. வடக்க பார்த்த வீடுங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ATSC தியேட்டருக்கு பக்கத்தாலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ATSC தியேட்டருக்கும் இந்த வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 3 போர்ஷனாக இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. கீழே பார்த்தீங்கன்னா 2 போர்ஷன், மேலே பார்த்தீங்கன்னா ஒரு போர்ஷன் அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் ஒரு போர்ஷனில் இருந்துட்டு மற்ற 2 போர்ஷன் வாடகைக்கு வரனாலும் விட்டுக்கலாங்க. சப்போஸ் நீங்கள் 3 போர்ஷனுமே நீங்கள் வாடகைக்கு வரனாலும் விட்டுக்கலாங்க. நல்லா மெயினான ஏரியாவில் அமைஞ்ச வீடுங்க. தார் ரோடு ஃபேஸிங்லேயே அமைஞ்ச வீடுங்க. இந்த வீட்டுக்கு வர வழித்தடம் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு தார் ரோடு தாங்க. பெரிய ஒரு வாகனம் வர அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ரோடுங்க. நீங்கள் வெடிய வெடிய வேணாலும் வந்து போகக்கூடிய ஏரியாங்க. முன்னாடி போகணுன்னா பெரிய ஒரு கேட் கொடுத்துருக்காங்க. முன்னாடி வண்டி டூ வீலர் நிறுத்துறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இடம் இருக்குங்க. மேலே சீட் போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கீழ் போர்ஷனுங்க. இது உள்ளே பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு ஹால் வந்துடுதுங்க. தார்ஸ் வீடுங்க இது. ஸோ கீழே ஒரு பெரிய ஒரு ஃபேமிலியே பார்த்தீங்கன்னா குடியிருக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா இன்னொரு போர்ஷனுங்க. இது பார்த்தீங்கன்னா முன்னாடி ரூம் மட்டும் பார்த்தீங்கன்னா சீட் போட்டிருக்காங்க. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தார்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ அது ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன் வந்துடுதுங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2 போர்ஷன் இருக்குங்க. நீங்கள் ஒரு வீட்டில் குடியிருந்துட்டு இன்னொரு போர்ஷன் வாடகைக்கு வேணாலும் விட்டுக்கலாங்க. சப்போஸ் நீங்கள் ஃபுல்லாகவே நீங்கள் வாடகைக்கு வரக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. அவுட்டர் டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குங்க. EB line பார்த்தீங்கன்னா தனித்தனியாக செப்பரேட்டாக இருக்குங்க. 3 EB line தனித்தனியாக இருக்குங்க. தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தண்ணி வந்துடுதுங்க. தனியாக தொட்டி கட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு மேல் போர்ஷன் போகிறேங்க. மேலே பார்த்தீங்கன்னா டோட்டலாக 3 ரூம் இருக்குங்க. அது போக பார்த்தீங்கன்னா முன்னாடி பெரிய ஒரு செட் போட்டிருக்காங்க. சீட் போட்டு செட் போட்டிருக்காங்க. நிறைய இட வசதி இருக்குங்க மேலே. ஸோ நீங்கள் 3 பர்சன்ட் தனித்தனியாக வேணாலும் வாடகைக்கு விட்டுக்கலாங்க. இல்லை நீங்கள் செப்பரேட் பண்ணி கூட நீங்கள் வாடகைக்கு விட்டுக்கலாங்க. ஸோ நல்லா மெயினான ஏரியாவில் அமைஞ்ச நல்லா அருமையான வீடுங்க. பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடுங்க அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா நல்ல வாடகை வருமானம் தரக்கூடிய வீடுங்க. டோட்டலாக கீழே 2 போர்ஷன் இருக்குங்க, மேலே ஒரு போர்ஷன் இருக்குங்க. ஸோ நல்ல நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தனித்தனியாக நீங்கள் போர்ஷனாக பிரித்து நீங்கள் வாடகைக்கு விட்டுக்கலாங்க. ஸோ நல்ல வருமானம் தரக்கூடிய வீடுங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 5.25 சென்டில் அமைஞ்ச வீடுங்க. ஸோ இந்த வீட்டோட இடத்தோட சேர்த்து பார்த்தீங்கன்னா 1 கோடியே 10 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து பேசிங்க கூட கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்துச்சுன்னா பரணி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.